தாயை கொடூரமாக கொலை செய்த மகள், போலீசார் அதிர்ச்சி. செம்மணி விவகாரத்தில் திருப்புமுனை சோமரத்னவின் பகிரங்க சாட்சியம் ஜனாதிபதிக்கு முக்கிய வேண்டுகோள். பொதுமகனின் காதை வெட்டிய ஆளும் தரப்பு உறுப்பினர் திருகோணமலையில் சம்பவம். மஹிந்தவுக்காக இலங்கை மக்கள் செய்ய போகும் தியாகம். திடீரென மயங்கி விழுந்து உயிரிழந்த பதினோரு வயது பாடசாலை மாணவி. உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து மஹிந்த ராஜபக்சவை வெளியேற்றினால் பெரும்பாலான மக்கள் உறுதிப்பத்திரங்களுடன் அவருக்கு வீடுகளை வழங்க காத்திருக்கின்றார்கள் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திலும் அமுனுகம தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை ரத்து செய்யும் வகையில் சட்டமூலம் ஒன்று வர்த்தமானி அறிவித்தலில் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன, கோட்டபாய ராஜபக்ச மற்றும் முன்னாள் ஜனாதிபதியான ரணசிங்க பிரேமதாசாவின் பாரியரான கேமா பிரேமதாசா ஆகியோர் இந்த சட்டத்தால் பாதிக்கப்படுவார்கள். பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாட்டை மீட்ட முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்க முன்னாள் ஜனாதிபதிக்குரிய எவ்வித சலுகைகளையும் பெற்றுக் கொள்ளவில்லை. யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை நெருக்கடிக்குள்ளாக்க இந்த அரசாங்கம் பல்வேறு வழிகளில் முயற்சிக்கிறது. பிரிவினைவாத கொள்கையுடைய புலம்பெயர் தமிழ் அமைப்புகளை திருப்திப்படுத்தவே மஹிந்த ராஜபக்சவை நெருக்கடிக்குள்ளாக்கும் வகையில் இந்த சட்டமூலம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டவுடன் முன்னாள் ஜனாதிபதிகள் எவரும் வீதிக்கு வருவதில்லை. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவே விஜயராம அரச இல்லத்திலிருந்து வெளியேற்றினால் அவருக்கு பெரும்பாலான மக்கள் உறுதிப்பத்திரத்துடன் தமது வீடுகளை கையளிக்க தயாராக உள்ளார்கள். முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசா ஆடை கைத்தொழில் துறையை அறிமுகப்படுத்தியதால் தான் இன்றும் பல்லாயிரக்கணக்கான நடுத்தர குடும்பங்கள் வாழ்கின்றன. ஆகவே முன்னாள் ஜனாதிபதிகளை பாதுகாப்பது அரசாங்கத்தின் பொறுப்பல்ல, அது தேசியத்தின் கடமை. பழிவாங்கும் நோக்கில் சிறுபிள்ளைத்தனமாக செயல்படுவதை அரசாங்கம் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். அனுராதபுரம் கெக்கிராவையைச் சேர்ந்த பதினோரு வயது பாடசாலை மாணவியொருவர் திடீரென மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பாடசாலை முடிந்த பின்னர் சிறுமி பாடசாலை பேருந்தில் ஏற முயன்ற போது இந்த சம்பவம் நேர்ந்துள்ளது. சம்பவத்திற்கு பிறகு அவர் உடனடியாக கெக்கிராவை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இருப்பினும் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் உயிரிழந்துள்ளார். சிறுமியின் உடல் பிரேத பரிசோதனைக்காக அனுராதபுரம் போதனா மருத்துவமனையின் பிணவரையில் வைக்கப்பட்டுள்ளது.
அனுராதபுரம் மருத்துவமனையின் சட்ட மருத்துவ அதிகாரி பிரேத பரிசோதனை செய்த போதிலும் மரணத்திற்கான காரணம் கண்டறியப்படவில்லை. இதன் விளைவாக உடல் மாதிரிகள் மேலதிக பகுப்பாய்விற்காக மருத்துவ பரிசோதகருக்கு அனுப்பப்பட்டு திறந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. பின்னர் சிறுமியின் உடல் அவரது பாதுகாவலர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். செம்மணி பற்றிய உண்மைகளை சர்வதேச விசாரணையில் வெளிப்படுத்த தயாராக இருப்பதாக லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராயபக்ச கூறியிருப்பது இவ்விவகாரத்தில் மிக முக்கிய திருப்புமுனையாக அமைந்திருப்பதாக தமிழ் தேசிய கட்சிகளின் பிரதிநிதிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதனை ஒரு சர்வதேச கட்டமைப்பின் முன்னிலையில் விசாரிப்பதன் ஊடாக மாத்திரமே சகல உண்மைகளையும் வெளிக்கொணர முடியும் எனவும் அதற்குரிய நடவடிக்கைகளை ஜனாதிபதியும் சர்வதேச சமூகமும் முன்னெடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளனர். யாழ் செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் சர்வதேச விசாரணையொன்று முன்னெடுக்கப்படும் பட்சத்தில் அதில் சாட்சியம் அளிப்பதற்கு தயாராக இருப்பதாக கிருசாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கில் பிரதான குற்றவாளியாக நீதிமன்றத்தினால் தீர்ப்பளிக்கப்பட்ட லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராயபக்ச தெரிவித்திருப்பதாக குறிப்பிட்டு அவரது மனைவி எஸ் சி வி விஜயவிக்ரம ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார். அத்தோடு யுத்த காலத்தில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற படுகொலைகள் மற்றும் நடாத்தப்பட்டு வந்த சித்திரவதை கூடங்கள் என்பன பற்றிய விவரங்களை வெளியிடுவதற்கு தனது கணவர் தயாராக இருப்பதாகவும் அக்கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து கருத்து வெளியிட்ட இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன், செம்மணி பற்றிய உண்மைகளை வெளிப்படுத்துவதற்கு தயாராக இருப்பதாக சோமரத்ன ராஜபக்ச கூறியிருப்பது வரவேற்கத்தக்க விடயமாகும். மரண தண்டனை விதிக்கப்பட்ட அவர் இப்போது உண்மையை சொல்வதற்கு தயாராக இருக்கிறார். இருப்பினும் இந்த நாட்டுக்குள் உண்மைகளை வெளிப்படுத்தும் பட்சத்தில் தனக்கு பாதுகாப்பு இல்லை என கருதுவதனாலேயே அவர் சர்வதேச விசாரணையை கோருகிறார். இந்த சர்வதேச விசாரணையை நாம் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலிருந்து கோரி வருகின்றோம். அவ்வாறிருக்கையில் தற்போது சிங்கள தரப்பிலிருந்து, அதுவும் குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்ட ஒருவரிடமிருந்து அந்த கோரிக்கை வந்திருப்பதை நாம் எமக்கான ஒரு விடையாகவே பார்க்கின்றோம். அதேபோன்று தனக்கு ஆணையிட்ட உயரதிகாரிகள் படுகொலை குற்றங்களை புரிந்தவர்கள் உள்ளிட்ட சகலரது விவரங்களையும் வெளிப்படுத்துவதற்கு தயார் எனவும் அவர் கூறியிருக்கிறார். எனவே நீதிக்கான பயணத்தில் சர்வதேசத்தின் தலையீடு அல்லது பங்களிப்பு இல்லாவிடின் அது உண்மையான நீதியாக இருக்காது என சிங்களவர்களே கூறும் அளவிற்கு இன்று நிலைமை மாறியிருக்கிறது. எனவே இலங்கை அரசாங்கம் முதலில் இதனை புரிந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமின்றி மீண்டும் மீண்டும் உள்ளக பொறிமுறை என கூறி சகல தரப்பினரையும் ஏமாற்றுவதை விடுத்து நீதியானதொரு சர்வதேச பொறிமுறையை நோக்கி நகர வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
திருகோணமலை மாநகர சபையைச் சேர்ந்த ஆளும் தரப்பு உறுப்பினர் ஒருவர் அப்பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவரின் காதை கத்தியால் வெட்டிய நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளார். மாநகர சபை உறுப்பினருக்கும் குறித்த நபருக்கும் இடையில் ஏற்பட்ட மோதலை அடுத்தே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது காயமடைந்த நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவரது நிலை தற்போது கவலைக்கிடமாக இல்லை எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். திருகோணமலை மாவட்டத்தில் தொடர்ச்சியான மழை பெய்து வருவதால் உப்புவேலி வடிகால் அமைப்பு அடைக்கப்பட்டு மக்கள் சிரமத்தை எதிர்நோக்கி வந்தனர். இதனையடுத்து சில ஊழியர்களுடன் சேர்ந்து வடிகாலை சுத்தம் செய்யும் பணியை செய்வதற்காக மாநகர சபையைச் சேர்ந்த ஆளும் தரப்பு உறுப்பினர் சென்றிருந்தார். இதன்போது அங்கு வந்த பிரதேசவாசியொருவர் குழப்பம் விளைவித்ததோடு உறுப்பினரை தடியொன்றால் தாக்க முயன்றுள்ளார். இந்நிலையில் தனது சொந்த பாதுகாப்பிற்காக பிரதேசவாசியை புதர்களை வெட்ட கொண்டு வந்த கத்தியை பயன்படுத்தி உறுப்பினர் தாக்கியுள்ளார். இருவருக்கும் இடையில் ஏற்கனவே இருந்த முன்பகை காரணமாக இந்த மோதல் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறிருக்க சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். குருநாகலில் வாரியபொல போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ரந்தெனிய பகுதியில் தனது தாயை மகள் கழுத்து நெரித்து கொடூரமாக கொலை செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கொலை சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவித்த வாரியபொல போலீசார் மகளை கைது செய்துள்ளனர். ரந்தெனிய பகுதியைச் சேர்ந்த எழுபத்தி நான்கு வயதுடைய தாயொருவரே கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொலை சம்பவம் தொடர்பில் தாயின் முப்பத்தி இரண்டு வயதுடைய மகள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரான மகள் மனநல நோயால் பாதிக்கப்பட்டவர் என்பது போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மகளே தாயை கொலை செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வாரியபொல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.